தங்கம் ஒரு முக்கியமான வேலையாக கோயம்புத்தூர் போகிறேன். நம்ம திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் தான் நான் உட்காந்துருந்தேன். பின்னாடி அவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ட்ரெயின் வந்துச்சு. அதிலேருந்து இறங்கி வந்தவங்க கொஞ்சம் பேர், ஏறுறவங்க கொஞ்சம் பேர், என்னடா வாழ்க்கைன்னு கொஞ்சம் பேர், சூப்பரான வாழ்க்கைன்னு கொஞ்சம் பேர். இவர் உடம்புக்கு முடியல பாவம், அப்போ இருந்தே அப்படி தான் இருந்தார். ஒரு வழியாக ட்ரெயினை பிடிச்சி ஏறியாச்சு. உள்ளே போய் உட்காரலான்னு பார்த்தா, எப்போவுமே இந்த மாதிரி சீட்டில் தான் நான் உட்காந்துட்டு போவேன். பார்த்தா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்ட பக்தர்கள் எல்லாமே வந்து இந்த கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா அந்த மாநிலத்துக்காரவங்க. நானும் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தேன், சீட்டு கிடைக்கல சாமி. அதுக்கப்புறம் பார்த்தேன், சரி கொஞ்சம் நேரம் நின்றுட்டு வீடியோலாம் எடுப்போம், ட்ரெயினில் வர்றதே தனி சுகம் அப்படின்னு அதில் நான் பேசியிருந்தேன்.
ட்ரெயினில் போகிறதே வந்து ஒரு தனி சுகம். அதில் மக்களோட சந்திச்சு போகிறது அதை காட்டிலையும் தனி ஒரு இதாக இருக்குது.
அதை தான் இப்பயும் நான் பேசியிருக்கேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்தாங்க, என்னங்க இப்படி நின்றுருக்கீங்கன்னாங்க. என்னை வீடியோவில் பார்த்தேன் அப்படின்னாங்க. நம்மளுடைய பதிவுகள்லாம் நிறையா பிடிக்கும் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம். ஊரே ஊர் தெரியாது, பேர் தெரியாது, ஆனால் கண்டுபிடிச்சிடுறாங்க பாருங்கள். ஒரு சோசியல் மீடியா எவ்வளோ தூரத்துக்கு ஒரு மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்மளை சேர்த்துருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பிபி விற்று போகிறாரு, சீப்பு விற்று போகிறாரு. அப்புறம் அவர் வந்து ஏதோ விற்றுக்கிட்டு இருந்தார். பானி பானின்னு ஒரு தம்பி வந்தாப்புல, ஹிந்திக்கார தம்பி. நான் எதுவுமே வாங்கலை, நம்ம போய் இறங்குறது கோயம்புத்தூர், இதுக்கு என்னத்துக்கு போய் வாங்கிக்கிட்டுன்னு. அந்த குழந்தை பாருங்கள் அழகாக சிரிக்குது. இடம் இல்லையாமா, நான் என்ன செய்ய, நம்மளுக்கு இடம் இருந்தால் தான் நம்ம உட்கார வைக்க முடியும். ஒரு வழியாக சீட்டை பிடிச்சி உட்காந்துட்டாங்க. அவங்க ரெண்டு வீடியோ கேட்டாங்க, அவங்களுக்கும் எடுத்து கொடுத்துட்ட தங்கம். அப்புறம் அந்த இயற்கையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப செமையாக இருந்துச்சு. ஒரு வழியாக அந்தா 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 அந்தான்னு கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டோம். பாருங்கள், இதில் ஒரு என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னா, ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க எல்லாமேவும் துணியை காய போட்டிருக்காங்க ட்ரெயினில். பரவாயில்லப்பா, ட்ரெயின் கூட இவ்வளோ தூரத்துக்கு இதாகுது. அப்புறம் அங்கிட்ட இங்கிட்டுமா வெறும் கருப்பு வேஷ்டி தான். சாமியே சரணம் ஐயப்பா. பரவாயில்ல, கார்த்திகை மார்கழி வந்தது போதும். நல்ல ட்ரெயினுக்கு கூட்டம். ஒரு அப்பா அம்மா வெளியில் நின்றுருந்தாங்க பாவம், யார் கூப்பிட வருவாங்கன்னு. கடைசியில் டிரைவர் தான் வந்து கூப்பிட்டு போனார். அதை உங்களுக்கு போட முடியலை. நான் வந்த ட்ரெயின் கிளம்பிருச்சு. நான் லாஸ்ட்டு பெட்டியில் ஏறினதுனால நடராஜா நடராஜான்னு நடந்துக்கிட்டே இருக்கேன் பார்த்துக்கோங்க. அந்த ட்ரெயினும் போயிடுச்சு. ஒரு வழியாக கீழே இறங்குறதுக்கும் வந்துட்டேன் நான். இப்போ இடையில வந்து ஒரு 2 மக்களை சந்தித்தேன். நம்ம கூட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. அவங்கள போட முடியாது, வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அந்த அந்தான்னு படிக்கட்டில் இறங்க மாட்டாப்புல, வயசாகி போச்சுல்ல, இந்த மாதிரி வந்துட்டேன். நம்ம திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்களா, ட்ரெயினை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே ஆளுங்க அவ்வளோ உட்காந்துருக்காங்க சாமி. மழை சாரல் வேறு, அந்த அந்தான்னு பிடிச்சி வந்துட்டோம். இப்போ எங்கே வந்திருக்கோன்னு கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கோயம்புத்தூர் அப்படிங்கிறது தெரியுது, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலங்கிறதும் தெரியுது. ஆனால் எந்த இடங்கிறது உண்மையிலே தெரியல. அந்த பாப்பாவை 2 பேர்த்துக்குமே வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஆனால் பேசிகிட்டே வந்தாங்க, நான் அவ்வளோக்கா கண்டுக்கலை. கண்டுபிடிச்சிருப்பீங்களே இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு. இன்னும் கண்டுபிடிக்கலையா? கோயம்புத்தூர் ஜிஹெச்சுக்கு தான் தங்கம் வந்திருக்கேன். பாருங்களேன் எவ்வளோ தூரம். ரொம்ப என்ன சொல்கிறது, நான் என்னை பொறுத்தளவுக்கு கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் எது ஆஸ்பத்திரியோ அங்கே தான். நான் எங்கே பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இதில் கிளியராக தெரியும். புற்றுநோய் பிரிவு. அங்கே தான் நான் பார்க்க வந்திருக்கேன். ஏன்னு கேட்டால் எனக்கு ட்ரீட்மெண்ட் அங்கே தான் போய்கிட்டு இருக்கு. அப்படியே பார்த்தேன். பார்த்துட்டு கொஞ்சம் ஃபீலிங் இருந்துச்சு. ஃபீலிங் இருக்கவும் அந்த கோயம்புத்தூர் ஜிஹெச்சுக்குள்ளேயே வந்து கோயில் இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு, ஆண்டவா இருக்கிற எல்லாத்துக்குமே நல்லதை கொடு, நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழணும் அப்படின்னு தான் நல்லா வேண்டுறோம். அப்படி இருந்து நோய் நொடி வருது, ஜிஹெச்சுக்கு ஓடியாரோம். அங்கே பாருங்கள், அந்த குழந்தை அழகாக சிரிக்குது, பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்துச்சு.
கோடான கோடி மக்களை கொண்டாடும் ஒரே இடம் எது அப்படின்னா நம்ம ஜிஹெச் ஆஸ்பத்திரி தாங்க. அது எந்த ஊருலாம் சொல்ல முடியாது. எல்லா ஊர்லேயும் இருக்கிற ஜிஹெச் வந்து பெஸ்ட்டு தான். ப்ரைவேட்டுமே பெஸ்ட்டு தான், நான் தப்பாலாம் சொல்ல கிடையாது. இருந்தாலும் மக்களை அனுசரித்து செஞ்சு போகிறதில்ல. என்ன சொல்கிறது, நம்மளை மாதிரி பாமர மக்கள் பெருசாக எதையுமே வந்து இது பண்ண முடியாமல் போகிறது ஜிஹெச் தானே. ஏன்னா என்னையெல்லாம் உயிரை காப்பாற்றினது ஜிஹெச் ஆஸ்பத்திரி தான். நல்ல மழைங்க. ஒரு டீயை போடலான்னு போட்டு போனேன். பாருங்கள், தான் பையன் நினையக்கூடாதுன்னு அந்த அம்மா நினச்சிக்கிட்டு அந்த பயலை மூடி போட்டு கொண்டு வர்றது. நான் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு அண்ணன் காசு எடுத்துக்கிட்டு இருந்தார். என்னங்க டீ வாங்கி தரவான்னு கேட்டேன். என்கிட்ட காசு தாம்மா சில்லறை கம்மியாக இருக்குது, நான் நோட்டு வச்சுருக்கேன்ட்டு போயிட்டாங்க. மழையில் நனைஞ்சிட்டு போகிறவங்க பகுதி பேர். மழையே இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இதவே ரசிச்சுட்டு போகிறோம் அப்படின்னு நானும் கூடயே வந்துட்டேன். இப்போ எங்கே போகிறேன் அப்படின்னா ஒலம்பஸ், நம்ம ராமநாதபுரம் பக்கத்தில் ஒலம்பஸ், அந்த இடத்துக்கு தான் போகிறேன். டிரைவர் அண்ணன் கூட ஒரு ஃபோட்டோ, ஒரு செல்ஃபி. போகிற வீட்டுக்கு சும்மா எப்படிங்க போகிறது, ஒரு 1/4 கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு போகலான்ட்டு போனேன். அந்த கடைக்காரரு சாப்பிட்டு பாருங்கள் எங்கள் கடை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கொடுத்தாரு. அதையும் நானும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டேன். அங்கே போயிட்டு வந்ததை இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன் நான். மீண்டும் நம்ம கோயம்புத்தூர் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். வந்து உட்காந்துருந்தேன், ரொம்ப நேரம் உட்காந்துருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வீடு அது எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு புதுசு புதுசாக ஆளுகளை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குங்க. பாருங்கள், அந்த பறவையெல்லாம் எவ்வளோ அழகாக பறந்துக்கிட்டு இருக்குதுன்னு. ஒரு வழியாக ட்ரெயின் வந்துச்சு, ஏறிட்டேன். ஏறி வந்துட்டு இருந்தா அந்த ட்ரெயின்லேயுமே இடம் இல்லை சாமி, இடமே கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த அந்தான்னு அங்கேயும் ஐயப்ப பக்தர்கள் இங்கிட்டு போனவங்க திருப்பி மலைக்கு போனவங்க திருப்பி ரிட்டர்ன் வந்திருப்பாங்களாட்டிருக்குது. மீண்டும் வந்து கீழே உட்காந்துட்டேன் நான். முடியல, என்னடா பண்ணுறதுன்ட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிருக்கோம், ஆஸ்பத்திரியில் வேறு நடந்திருக்கோம்ன்ட்டு உட்காந்துட்டேன். எப்படி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் எங்கேயாவது போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பதிவு போடுங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். எத்தனை நேரம் தான் ரீல்ஸை பார்க்குறது. இந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றும் பண்ணும்போது மைண்ட் அப்செட் இருந்தால் கூட சரியாக போயிடுது. ஹாப்பி. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். பாய்.